திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன் திருக்கோவிலில் திருத்தேர் பவனியானது பக்தர்கள் வடம் பிடித்து இழுக்க நடைபெற்றது. திண்டுக்கல் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கோட்டை மாரியம்மன் திருக்கோவிலில் மாசித் திருவிழா நடைபெற்று வருகிறது. நித்தமும் சுற்று வட்டார பகுதிகளில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தினந்தோறும் அம்மனை தரிசிக்க வருகை தருகின்றனர். மேலும் மாசித் திருவிழாவை முன்னிட்டு கோட்டை மாரியம்மன் தினசரி ஒவ்வொரு அலங்காரத்திலும் மின்தேர் பவனியில் திண்டுக்கல் நகர் முழுவதும் நான்கு ரத வீதிகளும் சுற்றி வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகின்றார். இன்று வெள்ளிக்கிழமை இருபத்தி மூன்றாம் தேதி நெல் அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்கத்தின் சார்பாக திருத்தேர் பவனியானது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து இழுக்க சிறப்பாக திருத்தேர் பவனி நடைபெற்றது. திண்டுக்கல்லில் உள்ள நான்கு ரத வீதி வழியாக திருத்தேர் பவனி சென்று மீண்டும் கோட்டை மாரியம்மன் கோவிலை வந்தடைந்தது. வழிநெடுகிலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாலையில் இருபுறமும் நின்று அம்மனை தரிசனம் செய்து சென்றனர்.
முத்துமாரி அம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம். முத்துமாரி அம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம். சித்திரை பூ மாலையிலே தோரணமா, அவள் சிங்கார தேரில் வர ஊர்வலமாம். முத்துமாரி அம்மனுக்கு திருநாளாம், அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம். பாலோடு பன்னீரும் அபிஷேகமாம், அவள் பொன்மேனி மலர்களிலே அலங்காரமாம். பாலோடு பன்னீரும் அபிஷேகமாம், அவள் பொன்மேனி மலர்களிலே அலங்காரமாம்.